நான் உங்கள் ஹார்ட்வேர் தமிழா கேரளாவில் லாட்ரி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் நானூற்றி பன்னெண்டு டிராவ்களான கிளசிங்ஸை இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அது பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இரநா அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ இது ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பி வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு அந்த பெண்டிங் டார்கெட்டை பார்த்துக்கலாம் ஏ போல் மூணு வந்து பதினாறு நாள் ஏழு வந்து பதினாலு நாள் அஞ்சு வந்து பத்து நாள் ஒன்று வந்து எட்டு நாள் ஆகுது ஏ போர்டைை பொறுத்தவரையும் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி இல்லைன்னா ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போர்டில் மூணு வந்து இருபத்தஞ்சி நாள் நாலு வந்து பதினெட்டு நாள் ஏழு வந்து பதினோரு நாள் எட்டு வந்து பதினாலு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கும் மூணாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது சி போர்டில் மூணு வந்து முப்பது நாள் ரெண்டு வந்து இருபத்தி ஏழு நாள் ஆறு வந்து பதினாலு நாள் சைபர் வந்து பதிமூணு நாள் நாலு வந்து பதினாலு நாள் ஆகுது சி போர்ட்லேயும் ஒரு மூணா நம்பருக்கும் அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பென்ஃபிட்டாக இருக்குது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிசி நம்பர்ஸ் பார்த்தோம்லாம் சைபர் ஒன்று பத்து முப்பது சைபர் மூணு பதிமூணு முப்பத்தி ஒன்று சைபர் நாலு பதினாலு முப்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று நாற்பது நாற்பத்தி மூணு முப்பத்தாறு அறுபத்தி மூணு அப்படின்னு கொடுத்துக்கிறோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தருமான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் உங்களோட கேசிங்க என் கசிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இங்கே மை டார்கெட்டில் சைபர் மூணு முப்பது சைபர் நாலு நாற்பது பதிமூணு முப்பத்தி ஒன்று பதினாலு நாற்பத்தி ஒன்று கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எந்த உணவு கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெசி மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துக்கிங்க இப்படி ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பாத்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கு வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து வந்து இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல ஆல்போர்டு பார்த்தோம் ஃபார்முலா ஃபார்முல பொறுத்த பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தீங்கன்னா சைபர் கிடச்சிருக்குது அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா நம்பர் கிடைச்சிருக்குது ஸோ நம்ம வந்து கேமில் டிஃப்ரெண்டாக நம்பர் தான் கிடைச்சிருக்குது ஆல்போர்டை பொறுத்தே நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது அதிகப்படியான கணக்கில் சைபரும் ஒன்றா நம்பர் தான் வருது ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட் ஆகிட்டே இப்படி ட்ரை பண்ணுங்கள் நம்ம கெஸ்ஸிங்கில் இப்படி தான் வருது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் போர்டில் ஒன்று அல்லது சைபர் வருதா அப்படின்னு பாருங்க வந்துச்சுன்னா லிமிடா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்காங்க இது கெஸ்சி மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்ட்டில் பிஎன்சியில அன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய நண்பர் நம்பர் பார்த்துட்டீங்கன்னா நாலாம் நம்பர் கிடச்சிருக்குது மூணாம் நம்பர் கிடச்சிருக்குது பிசியில தான் அதிகப்படியாக மேட்ச் ஆகுது ஸோ உங்களுக்கு பிசியில் எப்படி வருதுன்னு பாருங்க உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணி தில்லுக்கு திடு பிசியிலே கொடுக்குறோம் போர்டு மாறா ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கற நம்பிக்கையில் நாலாம் நம்பர் மூணாம் நம்பர் நான் கொடுக்குறேன் உங்கள் கணக்கு வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் இது ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மிலா த்ரீ டிஜிட்டை இன்றைக்கி அந்த ஃபார்மலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் முந்நூற்றி ஒன்று நூற்றி மூணு முந்நூற்றி நாலு சைபர் நாற்பத்தி ஒன்று முந்நூற்றி பத்து சைபர் பதிமூணு சைபர் பதினாலு முந்நூற்றி நாற்பது நூற்றி முப்பது சைபர் முப்பத்தொன்று சைபர் முப்பத்தி நாலு சைபர் நாற்பத்தி மூணு சைபர் அறுபத்தி மூணு சைபர் முப்பத்தாறு எடுத்துக்கிறேன் இதுலேருந்து ஒரு பிசி பாஸ் இல்லாமல் அது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ சொந்த கணக்கில் எப்படி வருங்க பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி விட்டு விட்டுக்கோங்க இது கெஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நான் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுவோம் சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பருக்கும் நன்றி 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 சூப்பரா சப்போர்ட் பண்ணிக்கிற உங்க சப்போர்ட்டுக்கு என் நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் थैंक यू